நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய். அதாவது நம்ம மக்களுக்கு வந்து ராசி நட்சத்திரம் அப்படின்னா தெரியும், லக்கணம் அப்படின்னா தெரியாது. மெயினாக வந்து நீங்கள் எல்லாமே லக்கணமும் தெரிஞ்சுங்க, ராசியும் தெரிஞ்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பலன் எடுக்க நாங்கள் பல நாங்கள் சொல்லக்கூடிய பலன் எல்லாம் உங்களுக்கு புரியும். அதை விட்டு ராசி நட்சத்திரமே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மைண்டில் வராது. அதே நேரத்துக்கு வந்து எப்படின்னா உங்கள் உங்கள் லக்கணத்துக்கு லக்கணத்தில் செவ்வாய் இருக்கார், லக்கணத்தில் செவ்வாய் இருக்கார். லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும்போதே எப்படின்னா உங்களுக்கு அப்படியே மனசில் ஒரு சுறுசுறுப்பாகவே இருக்கும் எண்ணங்கள். யாராவது தப்புன்னா உடனே க கண்டிக்கணும், கூப்பிட்டு கேட்கணும், அதை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். இதே பாருங்கள், லக்கணத்தில் சனி இருந்தாலே பார்த்துட்டு அவங்க வாட்டில் போயிட்டே இருப்பாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. யார் என்ன பண்ணால் நமக்கு என்னங்க, நம்ம போய் எதாவது ஒன்றுக்காக போய் அவை அவை பிரச்சனை பண்ணால் என்ன செய்ய இப்படின்னு சனி அந்த மாதிரி இருந்தாலே, ஏழாம் இடத்துல இருந்தாலே அந்த மாதிரி ஒரு எண்ணம் மனநிலை உருவாயிரும். லக்கணத்தில் செவ்வாய் இருக்குன்னா கோவக்காரர், டென்ஷன் பார்ட்டி அப்படிதான் சுறுசுறுன்னு கோவம் வரும். ஏன் உட்காந்து போகிற டக்குன்னு வேகமாக இருந்துச்சு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆ ஊ எப்படி இப்படின்னு பேசுவார். ஏன்னா அது வந்து லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவங்க. எதையுமே கொஞ்சம் வெடுக்குன்னு பேசிடுவாங்க, வச்சு பேச மாட்டாங்க. அது யோசனை பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு பேசக்கூடிய அமைப்பு லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அப்போ லக்கணத்தில் வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும். நட்சத்திரம் பொறுத்து இப்போ சில கோபம் இல்லாமல் இருக்கிறவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஏன்னா மொதல் வந்து மக்களே ராசி லக்கணம் என்னென்னா அது முதல் தெளிவாக தெரிஞ்சுங்க. அப்போ தான் வந்து இப்போ நான் சொல்கிற கருத்து நீங்கள் சாதகத்தை விரித்து பார்த்த உடனே நீங்கள் சொல்லலாம், லக்கணம்னா லக்கணத்தில் சொன்னார், லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் இப்படி கோவம் வரும், இந்த மாதிரி டென்ஷன் ஆகும்னு சொன்னார். ரெண்டாம் இடத்துல லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலே கோபம், ப மன வருத்தம், பிரச்சனை, சிக்கல். ரெண்டாம் இடம்னா வாய் அப்படியே சும்மா நெருப்பு மாதிரி பேசுவார் அவர். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி பேசுவாங்க, அசிங்க அசிங்கமாக வார்த்தை என்ன வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. பேசி பேசி ஒரு வழி ஆகிடுவாங்க ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே. அப்போ அந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலே மூணு நட்சத்திரம் ரெண்டாம் இடத்துல இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு பொறுத்து இருக்குது. இந்த லக்கணத்துக்கு சப்போர்ட்டான நட்சத்திரம்னா அமைதியாக பொறுமையாக பேசுவார். அதே அப்படி தான். அதே லக்கணத்தில் வந்து செவ்வாய் இருக்குது, அந்த செவ்வாய் வந்து மூணு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பேசுவார், மாறுவார். இப்போ நீங்கள் அந்த சாதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி அவர் அந்த நடந்துக்குவார். மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா இளைய சகோதரனோ சகோதரியை நல்ல அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க, அந்த சாதகரே படிக்க வைப்பாங்க. அவர் படிக்கிறாரோ இல்லையோ அந்த சகோதரனோ சகோதரியாக இருந்தாலும் அவங்கள படிக்க வைக்கணும்னு ஆசை அவங்களுக்கு வந்து அதிகமான வரும், எண்ணங்கள்லாம் அப்படி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாம் இடங்கிறது கை ஆ ஒன்று அடிச்சிருவாங்க, டக்குன்னு கை நீட்டிடுவாங்க. அதுதான் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, புரிஞ்சுக்கணும், குடும்பத்துலேயும் சரி அதுலேயும் சரி. இல்லை நம்ம கேட்கல அப்படின்னா டக்குன்னு அடிச்சு விடுவாங்க ஓங்கி. அதை அடிச்சுட்டாங்களே அடிச்சுட்டாங்களேன்னு இப்போ மனைவியோ இல்லை குழந்தைகளோ வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தால் ஏன்னா அதை ரொம்ப பிரிவினையில் கொண்டு விட்டுரும். அவர் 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 புத்தி அவ்வளோதான், அடிச்சுவார், அடுத்தபடியே அன்பாக பேசுவார், வேணுங்கிறத வாங்கி கூட கொடுப்பாரு, எல்லாமே பண்ணுவார். அப்படிங்கும்போது நம்ம அவரை நம்ம அனுசரித்து தானே போகணும். நம்ம கோவப்பட்டோ டென்ஷன் ஆகியோ ஒன்றும் புரோசனம் இல்லவா, அதை மெயினாக பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து தன குடும்ப வாக்கு இப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படிங்கும்போது அம்மா மேலே ஒரு கண்ணாகவே இருப்பார். நீ பண்ணுறது சரியில்லை, இதை பண்ணுற, அப்படி பண்ணுற, இப்படி பண்ணுற, இந்த மாதிரி ஒரு அமைப்பு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது, நாலாம் இடம்னா வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படி சொல்லப்படுது. அந்த நாலாம் இடத்துல வந்து அந்த செவ்வாய் இருக்கும்போது நம்ம வந்து மெயினாக பார்க்கணும் நாலாம் இடத்துல என்ன. அப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போதுங்க நிலம், நிலத்துக்காக, வீட்டு, வீட்டுக்காக, வருஷம் ஒருக்கா வெள்ளை அடிக்கிறது, வே பெரிய செலவு அந்த மாதிரிலாம் பண்ணால் அம்மாவுக்கு செலவே வராது. அப்போ அந்த வீட்டு வேலை எதுவும் அள்ளிச்சல் வேலையை பார்க்காம இருந்தோம்னா அம்மாவுக்கு செலவு பிரச்சனை அந்த மாதிரி ஓடி ஓடிட்டு இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் வந்து அந்த நாலாம் இடத்துக்கு எத்தனை குடையவன் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்கு செலவு வருமா, அம்மாவுக்கு செலவு வருமா, காரு வண்டி வாகனத்துக்கு செலவு வருமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அது வந்து மெயினாக வேணும். ரெண்டாவது வந்து அஞ்சாம் இடத்துல செவ்வாய், அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை, குழந்தைகள், குழந்தைகள் சம்மந்தப்படுது. அஞ்சாம் இடம்னா அந்த ஃபஸ்ட்டு குழந்தை டெ அப்பனை மாதிரி டென்ஷன் ஆகும். அந்த சாதகர் மாதிரி அந்த பிள்ளையும் பிறந்திருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க, அந்த அப்பா எப்படியோ அப்படியே அந்த அந்த பையன் பண்ணுறாங்க, எல்லாம் அப்பா என்னென்ன கோவப்படுறான்னு டென்ஷன் ஆனால் அதே அந்த பையன் செய்யலாம் அப்படி சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறது அஞ்சாம் இடம், ரெண்டாவது குழந்தைங்கிறது ஏழாம் இடமா போயிடும். அப்போ பாருங்கள், அந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய இன்னொரு குழந்தை பிறகு, பையனோ பிள்ளையோ பிறகுனா அது பாரு நண்பர் மாதிரி இருக்கும், ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும். அந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை அதை சால்வ் பண்ணணும். நீங்கள் இதை பேசாதீங்க, உங்க நீங்கள் தப்பு, இது தப்பு அப்படி சொல்லும்போது அந்த பெத்த தகப்பன் கெடுத்தானே ஆகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு அந்த ரெண்டாம் குழந்தை வந்து ஃப்ரெண்டு மாதிரி என்ன சொல்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை நடக்குது அதை அப்படியே தட்டி கேட்டு இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்லும். ஆனால் இந்த ஃபஸ்ட்டு குழந்தை வரை ஆய்வுன்னு எடுத்துன்னு அடிக்க போகும். இதுதான் மேட்ரு. லக்கணாதிபதியும் சரி, அந்த அப்படி தான் இருக்குது. ஆறாம் இடங்கிறது நோய் கடன். இது யாரில் வந்து செவ்வாய் இருக்கும்போது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி வேலை. அந்த ஆறு ஆறாம் இடத்துல செவ்வாய் உட்காந்து சூரிய நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் அதிகாரியை ஒர்க் பண்ணுறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்குது. ஆறாம் இடங்கிறது நோய் கடன் எதிரி. செவ்வாய் இருக்கும்போது வயிறில் வயிறில் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஓடும், வயிறு எரியிற மாதிரி இருக்கும், அடிக்கொருக்க வயிறு புண்ணாயிரும், வயிறு சம்மந்தப்பட்டதாக தொந்தரவு கொடுத்துட்டு போகும். அதுக்காக வந்து வைத்தியம் பார்க்குறது, அந்த மாதிரி கீரைகள் வகையில் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுங்கிறது அது ஒரு இப்போ சூரியனோட நட்சத்திரத்துலேருந்து அவர் கவர்மெண்ட் அதிகாரி சொல்லலாம். கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி. ஆறாம் இடங்கிறது நல்ல இடம் தாங்க. ஆறாம் இடங்கிறது ருணரோய், அதாவது எதிரிகள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஆனால் எதிரிகளும் வந்து இப்போ மூணு ஆறாம் இடங்கிறது வந்து ஒரு சாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் திசை ஓடும். இப்போ ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கு, பிரச்சனை சிக்கல், அந்த அந்த மாதிரிலாம் அந்த சுச்சுவேஷன் அந்த சாதகம் இருக்கும். அந்த அந்த ஆறாம் இடத்துலேருந்து நாலு நாலாம் பார்வையா, ஏழாம் பார்வையா, எட்டாம் பார்வையா எதை பார்க்குதுன்னு மெயினாக அதை பார்க்கணும். அந்த செவ்வாயை யார் பார்க்குறாங்க? இப்போ குரு பார்த்தா நல்லா இருக்கும், சுக்கிரன் பார்த்தா நல்லா இருக்கும்ல, இப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை சொன்னோம்னா அது அவங்க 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 சாதகம் பார்க்க வந்தவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாம், மெயினாக வந்து நீங்கள் மக்கள், நான் சொல்கிறது என்னென்னா, மெயினாக வந்து உங்கள் லக்கணம் என்ன, ராசி என்ன, ராசிநாதன் என்ன, இதுக்கு என்ன திசை பூச்சி ஓடுது, இவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுமா என்னமான்னு அதை பேசுங்க. இது கோச்சாரத்துலேருந்து சூரியன் லக்கணத்தில் இருந்தால் என்ன, சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன, செவ்வாய் லக்கணத்தில் இருந்தால், புதன் லக்கணத்தில் இருந்தால் என்ன, சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன, சனி லக்கணத்தில் இருந்தால் என்ன, ராகு லக்கணத்தில் இருந்தால் என்ன, கேது லக்கணத்தில் இருந்தால் இப்படி அந்த பல பல இதை வந்து நம்ம பேசக்கூடியது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே வந்து சாதகம் பார்த்துக்கலாம். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து நீங்களே புரிஞ்சு இன்றைக்கி என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது, பசங்களை எப்படி ரன் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை கல்வி, ஆரம்ப கல்வி. அப்போ நைன்த்துக்குள்ளேனா பார்த்துக்க. அப்போ டெ நாலாம் இடங்கிறது உயர்கல்வி போகலாம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகிறது. அடுத்து ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி. மூணு கோர்ஸ் முடிச்சிட்டாரா உயர்கல்வி எப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். வாழ்க வளமுடன்.